வாவ், எவ்வளவு அழகான கேக்! இதை விரைவில் சாப்பிட ஆசைப்படுகிறேன். மற்றும் எவ்வளவு சுவையான உணவு!
நான் காதலிக்கிறேன்.
சற்று தெளிவாகிப்பேன்.
ஆம்.
ஓப்ஸ், நீ எனக்கு இன்னொரு கேக் வைச்சு பார்ப்பியா? புதிய சமையல் சவாலுக்கு வரவேற்கிறேன். வாங்கோ நண்பர்கள். எனக்கு தோன்றுகிறது நான் என் கேக் ஸ்ட்ராபெரி நுடெல்லா வைத்து அலங்கரிக்க போகிறேன். அவருட அழகாக இருக்கிறது. மற்றும் நிச்சயமாக சில வண்ணமயமான ஸ்பிங்கிள்ஸ். அதுதான், இது மிகவும் அழகாக இருக்கும். எனக்கு இது பிடிச்சிருக்கிறது. அருமை.
மைலி, தயவு செய்து கவனமாக இரு. நான் என் கேக்கை அலங்கரிக்கப் போகிறேன். ஜெல் அருமையாக இருக்கிறது.
இல்லை.
நீ ஏதை உருவாக்கினாய்? ஸ்கிட்டல்ஸுக்கு மேல் எதுவும் இல்லை. இதற்கிடையில மிட்டாய் நிரப்பலை மறக்க மாட்டேன்.
ஆ, சரி, இனி போகலாம்.
மேலே லோகோ வையுங்கள். சுவையானது. பாட்டி ஏதாவது கண்டுபிடிக்கணும். சரி, எனது கேக்கு சாக்லேட் இருக்கும். ஏனெனில் என் குழந்தைக்கு இது மிகவும் பிடிக்கும். இன்னும் நிறைய தேவை. அற்புதம். மேலும் லோகோவும் மேல் இருக்கும்.
சரி, எனக்கு ஒரு நிரப்ப வேண்டியுள்ளது.
அல்லது இரண்டு. ஹம் என் மூலம் செய்வோம்.
புப்பாவின் பிடித்த புதினா. ஓ, பாருங்கள்,
அது ஆகமதாக போராட்டம் அளிக்கிறது.
சுவையாக இருக்கிறது. மற்றும் இப்போது அதை கேக்கிற்கு ஊற்றுகிறார்கள். ஆம், நான் அதற்குள் என்கிறேன். அவையெல்லாம் மேல் போகும், நான் பின்னால் இல்ல. வாவ், அது சூப்பர். ஒன்று, இரண்டு, மூன்று. நான் என் சகோதரியின் கேக்கிலிருந்து துவங்குகிறேன். ஓகே, இந்த கேக் துண்டை பாருங்கள்.
இது உண்மையிலேயே உள்ளே இருக்கிறது.
இத பார்ப்போம். வாவ், இந்த கேக் ரொம்ப சுவையாக இருக்கு. நீங்க ஒரு கம்பளம் வீசுவதற்கான குளிர்ந்த குமிழை ஊதலாம்.
அதை நீங்களே பார்க்கவில்லையா? நான் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் உங்கள் விரல்களை மேய்ந்து விடலாம். உனக்கு தாடி இருக்கிறதே. இல்ல,
எனக்கு பிடிக்கவில்லை. பாட்டி கேக்கை எப்படி அலங்கரித்துள்ளார் பாருங்கள். நான் சாக்லேட்டை பிடிக்கும் என்று அவருக்கு தெரியும்.
பிரதிபலிப்பு என்ன? நன்றி. இது அருமை.
ஒரு முறை முயற்சி செய்யலாம். நான் இதை பேசி மகிழ்கிறேன். அதுவரை பாட்டி அற்புதமாக இருக்கிறார்.
நன்கு.
இது சமையல்காரரின் கேக்.
ஓ இல்லை, ஓ இல்லை.
இது என் வாழ்க்கையின் ஒவ்வொரு காட்சியையும் பூர்த்தி செய்யும். ருசியும் அதில் சமமாகும். யம், சரி, சமையல்காரர் வென்றார்.
அங்கே
ஆமா, ரொம்ப நன்றி. ஆமாம்.
இது என்ன வடை பூச்சி?
உங்கள் அடுத்த பணி ஒரு சாண்ட்விச்சை செய்வது.
முதலில் நாங்கள் முடிப்போம்.
சரி, நான் ஆட்டுக்குறிக்கு பூரி கொண்டு செதுக்க போகிறேன்.
மற்றும்
ஏ, நமக்கு சில ஒரு நிமிடம் சிந்திக்கிறேன். ஹா, மார்ஷ்மெலோக்கள் வேண்டும். வானவில்லை நிறங்களை எல்லாம் பயன்படுத்துவோம். என் பர்னர் நிச்சயமாக அற்புதம். அது அருமையான யூனிகார்ன் ஆகும்.
ஆமா, நான் எதுக்கோ உரியவன். நான் செய்கிறேன்.
சிறிது விப்டு கிரீம், மேலும் சில ஸ்பிரிங்கள். வாங்க செஃப், நான் பிழைக்கும் குழந்தைக்காக ஒரு கார் மான்ஸ்டர் சாண்ட்விச் தயாரிக்கிறேன்.
நன்றி.
சேதம் உண்மையில் மிகுந்த போர் அடிக்கிறது.
நன்றி.
என் மாயத்தை காட்ட நேரம் வந்துவிட்டது. சரி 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 சரி, எனக்கு உதவி தேவை.
ஜென்சன்.
இந்த சவாலை வெல்ல வேண்டும். அவர்களை வேலை செய்யும் விதத்தை கவனியுங்கள். சரி, நன்று நண்பர்களே.
நீங்கள்
நானும் முடித்து விட்டேன்.
நன்றி.
ஆஹா, இது நன்றாக இருக்கிறது.
அது நீதான்.
உங்களுக்கு தெரியும், நான் பாட்டியின் சாண்ட்விச் மூலம் தொடங்குவேன். பார்ப்போம். எனக்கு இதை பிடிக்கிறது. ஆம், இது புத்தகாபரியானது. இப்போது நான் யூனிகார்ன் பார்க்க போகிறேன். அப்படி எல்லோரும் வானவில் இருக்கின்றன.
பின்னர் சந்திப்போமே.
அது ஒரே குடைச்சல் போன்றது. நான் மிகவும்
அடுத்ததா
என்ன ஒரு பெரிய சாண்ட்விச் கோபுரம். நான் மிகவும் பரவசமாக உள்ளேன். உண்மையிலேயே சுவையாக உள்ளது.
மற்றும் இது உண்மையானது. நோக்கினதற்கு நன்றி.
நன்றாக, இது எனக்கு பளபளப்பானது. பாட்டி, அதிர்ச்சி அடையாதே. எனக்கு தெரியும், இதுதான் வெற்றி பெற்றுள்ளது.
என்ன?
ஹூரே! பார்த்தீர்களா?
நான் தான் சிறந்தவன். இன்றைய இறுதி சவால் ஜெல்லி.
வாங்களேன்.
அது தெளிவானது. நான் ஒன்றை தேர்ந்தெடுக்க மாட்டேன். ஆனால் நான் அனைத்து வண்ணங்களிலிருந்தும் ஒரே நேரத்தில் ஜெல்லி செய்கிறேன். இதற்கு ஒரு சிறப்பு அச்சு இருப்பது நல்லது. சரி, நகைச்சுவையான பந்துகள் தயாராக விழுந்தன. இப்போ மெதுவாக சென்று அவற்றின் மீது சீரப்பை ஊற்றுங்கள்.
ஆஹா, என்ன அழகா இருக்கிறது.
என் ஜெல்லி ஏற்கனவே உறைந்து சவால் எழுதத்தக்க நிலையில் இருக்கிறது. குழந்தை அவளுடைய மிக விருப்பமான பொம்மையுடன் விளையாடுகிறாள். இது எனக்கு என் ஜெல்லிக்கான ஒரு அற்புதமான யோசனையை கொடுத்தது. வேலைக்கு செல்லலாம்.
என்ன?
நீ என்ன செய்கிறாய் பாட்டி?
என் பேத்திக்கு ஒரு பொம்மை தேவைப்பட்டது. அது எனது உணவின் முக்கிய அலங்காரமாக இருக்கட்டும்.
சிறப்பு. ஆனால் என்னிடம் ஜெலட்டின் இல்லை. எனவே நான் ஜெல்லி பூச்சிகளை தலைமுடி காற்றோட்டியால் உருக வைக்கிறேன்.
ஆத்தா பொய்மறை.
செயல்பட்டு சூப்பர். இப்போது நமக்கு மார்மலேடு பனிக்கட்டிகள் வேண்டும். உங்களுக்கு காட்டுகிறேன். இதோவென்று இங்கு இருக்கின்றன. இவை இந்த சொம்பில் மிகவும் குளிர்ச்சியாகவும் கவர்ச்சியாகவும் தோன்றுகின்றன. மூடி இல்லைதானே? சரியாக இருக்கிறது.
ஓ பாட்டி, முடிஞ்சு முடிஞ்சாலும் என் வண்ண ஜெல்லியை விட்டு நீங்க முடியாது.
நான் ஒரு வினோதமானவன்.
One beer.
வாங்க ஃப்ரெண்ட், இந்த ஜெல்லி அதிசயமாக அழகாக இருக்கிறது. சரி, இதிலிருந்து ஆரம்பிக்கிறேன். நான் இதை முன்பு ஒருபோதும் முயலவில்லை. நான் கத்தரிக்கிறேன்.
அமைதி. பார்ப்போம். தயவு செய்து நாங்கள்
எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ, என்ன ஒரு அழகு பை! இது என்ன மாதிரி தான். வாவ், ஜெல்லியா?
அருமை. என்ன இதுதானா?
இது நம்ப முடியாத அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறது. பெரிய துள்ளல்.
போய் வருகிறேன்.
நான் இதை விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன்.
இன்னும் பொறாமல் இருக்க முடியவில்லை.
ஓ, அது வெளியே வரவில்லை. நான் என் கை வைத்து முயற்சிக்கிறேன். வணக்கம். கோழியில் சிக்கி இருக்கிறது. சரி, அம்மம்மா வெற்றி பெற்றார். ஹூரே!
என் பள்ளியை பீடி.
எங்கள் சேனல்ல இன்னும் மகிழ்ச்சியா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு மிக அதிகமா பிடிச்ச உணவு எது என்று கருத்துக்களில் எழுதுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.